பாண்டியன் ஊரில் இல்லாத நேரம் பார்த்து வானதியோட குடும்பம் பண்ணுற சதி. ஸோ இந்த மாதிரி Ayyanar Thunai சீரியலேருந்து ஒரு பரபரப்பான ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Ayyanar Thunai சீரியலில் நடேசனோட குடும்பத்தினர் எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. இன்ன எபிசோடில் நிலா பயந்திருந்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக தீச்சட்டி எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தீச்சட்டியோட சூட்டை பொறுத்துக்கிட்டு நிலா பரிகாரத்தை நல்லபடியாகவும் முடிக்கிறாங்க. அவங்களுடைய கையை சூட்டில் வெந்து போக சோழன் எங்கெங்கேயோ போய் தேடி ஐஸ் கட்டியை வாங்கி அதை நிலாவோட கையில் வைக்கிறாரு. குலதெய்வ கோயிலில் குடும்பத்தினர் சாமி கும்பிட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வானத்தினுடைய அண்ணன் ஒரு சதி பண்ணுறான். அதாவது பாண்டியன் ஊரில் இல்லாத அதை தெரிஞ்சுக்கிட்டு வானத்திக்கே அவங்களுடைய அண்ணன் பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. வானத்தியை கோவிலுக்கு பொங்கல் வைக்கணும் வா அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வானத்திக்கு திருமணம் நடக்குமா இல்லை என்ன ஆகும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.